வணக்கம். இன்னைக்கு நம்ம பாட்காஸ்ட்ல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது என் ஃப்ரெண்ட் டிடி அண்ட் iyaltamilaudiobooksri.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து பாட்டு, அந்த பாட்டு வந்து எப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு சோகமா இருக்கும்போது ஒரு சாங் கேட்டா அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கணும், அந்த ஃபீலிங்ஸ் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்ல. அந்த மாதிரி எனக்கு நிறைய டைம் வந்து மியூசிக்கை விட அந்த பாடலோட வரிகள் வந்து இன்னும் அதிகமா எனக்கு வந்து அதுதான் அதுதான் வந்து அந்த பாட்டை கேட்கறதுக்கே எனக்கு தூண்டும். இப்போ அந்த மாதிரி நிறைய வரிகள் இருக்கு. இப்போ வந்து இந்த இதுல கூட ஆஹ் ஊர்வசி ஊர்வசி சாங் இருக்கும்ல, அந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சாங்ல வந்து நிறைய லைன்ஸ்லாம் வரும். ஆஹ் பூ கண்டதும் காதல் வழியாது, கண்களால் கற்பும் அழியாது, பூனையில் சைவம் கிடையாது, ஆண்களில் ராமன் கிடையாது. அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி இந்த லைன்ஸ் எல்லாம் கேட்கும்போது அது வந்து நமக்கு அது கேட்கும் போதே நல்லா ஒரு இதுவா இருக்கும். அது எழுதுனது வாலி எழுதியிருப்பாரு, சூப்பரா எழுதியிருப்பாரு அந்த சாங். அந்த மாதிரி அந்த பாடலோட வரி தான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மியூசிக்கை தாண்டி அந்த பாடலோட வரி தான் என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணும். அந்த மாதிரி அந்த பாட்டுல வர நிறைய லைன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் சீதைக்கு கண்ணகி சிலைதான் இங்கு உண்டு, சீதைக்கு தனியாய் சிலை ஏது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் பாட்டு அப்படின்னா வந்துட்டு இந்த வரிகள் தான் என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய என்னை இம்ப்ரெஸ் பண்ணும்.
மாரி என் வாழ்க்கையில ஒரு பாட்டு இருக்கு. அது வந்து நெற்றிக்கண் படத்துல வந்து சுடரி சாங் இருக்குல்ல, சோகத்தால் எதுதான் மாறிடும் கண்ணீர் விட்டால் செடியா பூ என்னாகும் வாழ்ந்தே பார்த்திடலாம்.
ஆ, ஆ, ஆ.
அந்த சாங் என் என்னோட வாழ்க்கையில ரொம்ப ஸ்பெஷலான சாங்.
ஏன், எதனால?
என் வாழ்க்கையில ரொம்ப பிப்ரவரி மாசம் முடியாத முடியாம இருந்துச்சு.
ஆ, ஓகே.
என்னோட நான் லவ் பண்ணவங்களுக்கு மேரேஜ் ஆனது.
ஆ.
அப்போதைக்கு அந்த சாங் கேட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு வாழ்
நீங்க உங்களுக்கு இந்த சாங்கோட லைன் கேட்கும்போது அந்த மாதிரி
ஆ எனக்கு கோலமாவு கோகிலா படத்துலேருந்து திட்டம் போட தெரியல அந்த சாங்கில் வந்து நடுவில் ஒரு லைன் இருக்கும்.
என்ன?
எல்லாருக்கும் வானம் நல்லா இருக்கும் போது நான் பார்க்கும்போது மட்டும் கருத்து போகுதே, அந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன், எதனால?
அந்த லைனில் நிறையா சோகம் இந்த மாதிரிலாம் இருக்குது. அதை நான் கேட்கும் போது எப்போல்லாம் நான் அழுவுறேனோ அந்த சாங் கேட்கும் போது எனக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
இன்னும் அழுக வரும். எனக்கு வைப் அப்படின்னு ஞாபகம் வருது ஹாரிஸ் ஜெயராஜ் தான். உன்னாலே உன்னாலே, வசீகரா, ஜூன் போனால் ஜூலை காற்றே. அதுவும் ஜூன் போனால் ஜூலை காற்றெல்லாம் வந்து அந்த சாங்கோட சேர்ந்து லைனுமே சூப்பரா இருக்கும். அது பூ போல் கொய்து விட்டா அந்த மின்னலையில வர எல்லா சாங்குமே நல்லா இருக்கும்.
எனக்கு வந்து ஆரவழி சூறாவளின்னு ஒரு சாங் இருக்குல்ல, ஓல்டு சாங்கு.
ஆரவல்லி யாரு? எனக்கு சரியா படம் தெரியலையே.
என்ன பூவை என்ன சுத்தி கடி அந் ஆ அந்த சாங் கேட்டால் எனக்கு ரொம்பவே வைப் ஆகும், எனர்ஜி அதிகமாகிற மாதிரி இருக்கும்.
ஆ ஆமா, கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன். இப்ப அந்த இப்ப வந்து இந்த சாங் ஒண்ணு ட்ரெண்ட் ஆயிருக்கு. இப்பெல்லாம் இந்த ப- பழைய சாங் எடுத்து ஒத்த ரூபாயும் தார அந்த சாங்.
ஆ அந்த ஆ அந்த மாதிரி ஓல்டு சாங்கு கேட்டால் ரொம்பவே எனர்ஜியாக இருக்கும். வேலைலாம் ஈஸியாக செய்கிற மாதிரி, சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி கேட்டால். ஏ உண்மையாலுமே அது எனக்கு அந்த மாதிரி நடந்திருக்குல்ல.
என்னது வேற அது வந்து இருக்கும். ஏன்னா அந்த வேலை செஞ்சுக்கிட்டே சி, பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை செய்யும் போது அது கொஞ்சம் சீக்கிரமா செய்யற மாதிரி இருக்கும்.
சரி, அந்த மாதிரி
இப்ப இப்ப எனக்கு சொல்லு சொல்லு.
சொல்லுங்க.
இந்த மாதிரி எனர்ஜிக்கா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அந்த மாதிரி ஓல்டு சாங், இந்த மாதிரி வைப்பு, இந்த சாங் எனக்கு ரொம்பவே இதாக நல்லாயிருக்கும் கேட்கறதுக்கு.
அதான்.
எனக்கு புடிச்ச சாங் வந்து கத்தாழ கண்ணாலா அந்த சாங் பிடிக்கும். கண்ணதாசன் காரைக்குடி அந்த சாங் ரொம்ப பிடிக்கும்.
ஆ மிஷ்கின் சாங்ஸ்லாம் வந்து இந்த மாரி கேட்கறதுக்கு ஒரு மாரி நல்லா வைபா இருக்கும். கண்ணதாசன் காரைக்குடிலாம் அந்த லைன்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நான் எல்லா பாட்டுலயும் லைன் விட்டு சொல்லிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு எனக்கு அதான் இந்த மியூசிக் இதெல்லாம் தாண்டி எனக்கு அந்த லைன்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். இப்ப இந்த சீரியல்லாம் பார்த்திருக்கீங்களா? சீரியல் நமக்கு வந்து இந்த நம்ம நைன்டீஸ் கிடையாது. இருந்தாலும் நம்ம அந்த காலகட்டத்துல பார்த்த டைம்லலாம் வந்து இந்த சீரியல் சாங்ஸுமே நல்லா இருக்கும். அதெல்லாம் ரிங்டோனா வச்சிருப்பாங்க. இப்ப இந்த என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு அந்த சாங்லாம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சாங் தான் பிடிக்கும்.
ஆ.
ஆமா, எனக்கும் அந்த சாங் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
நான் சொல்லலாம்னு நெனச்சேன்.
ஆ.
எனக்கு செம்பருத்தி சீரியல்ல இருந்து அந்த இந்த சாங் பிடிக்கும். என் பெயர் உன் பெயரில் என் பெயர் சேரும் நாள் இதுதான் தூக்கமின்றி, அந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இன்னொரு சாங் வந்து சரவணன் மீனாட்சிலேருந்து ஒரு ரிங்டோன் வரும், ஒரு இது வரும்ல மியூசிக்கா, பிஜிஎம் நினைக்கிறேன்.
சரவணன் மீனாட்சில இருந்தா?
ஆ,
அது எல்லாருமே வச்சிருப்பாங்கங்க. உங்களுக்கு சரவணன் மீனாட்சி
அந்த பிஜிஎம் தான் நான் ரிங் நான் ரிங்டோனாகவே வச்சுருக்கேன். அந்த ரெண்டு இந்த ரெண்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா, அ கனா காணும் காலங்கள் அந்த சாங் கேட்டிருந்தீங்கன்னா, அந்த அதுல வந்து ஒரு லைன் வரும். அது உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஸ்ரீ. அது வந்து இந்த என்னன்னா, தாயோடும் சில தயக்கங்கள் இருக்கும், தோழமையில் அது கிடையாது, தாவி வந்தே சில விருப்பங்கள் குதிக்கும், தடுத்திடவே இங்கு வழி இல்லையே அப்படின்லாம் வரும். அந்த செவன் ஜில வர எல்லா பாட்டுமே நல்லா இருக்கும். சோ தொட்டு தொட்டு போகும் தென்றல்லாம் கேட்கும்போது நல்லா இருக்கும். இதய தேசத்தில் இறங்கி போகையில் இன்பம் துன்பம் ஏதும் இல்லை அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி நிறைய சாங் இருக்குல்ல. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு வந்து அந்த ஃபீலிங்ஸே இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா அப்படியே ஒரு ஒரு நல்ல ஃபீல் இருக்கும். அந்த
சாங்ஸ்ல இருந்து என்னை கொல்லாதே சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. அது என்ன எனக்கு வந்து ஆல்பம் சாங்னாலே இந்த இது என்ன எஸ்சி உங்களுக்கு தெரியும்ல, இந்த க கண்ணுல கூட ஆசிட் ஊத்துற ஒரு சாங் ஒண்ணு வரும்ல, கனவெல்லாம் நீதானே, கனவெல்லாம் நீதான், அத கூட விடுங்க.
ம்.
இந்த இந்த சாங் ஒண்ணு இருக்கும், அதாவது பயப்பட வேணாண்டி புருஷன் நான் தாண்டி.
தாண்டி உன் புருஷன் நான் தாண்டி.
அந்த சாங் கேட்டா எனக்கு சிரிப்பு தான் வரும்.
அது வந்து அது ஃபர்ஸ்ட் வந்து பயப்பட வேணாண்டி என் புருஷன் நான் தாண்டி, அந்த சாங் வந்த டைம்ல எல்லாருமே அந்த பாட்டை பாடிக்கிட்டு எல்லாருமே அந்த இதை பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இடையில பயப்பட மாட்டேன்டா உன் புருஷன் என் என் புருஷன் நீதான்டான்னு ஒண்ணு வந்தது.
அத எவனுமே கண்டுக்கல.
எல்லாரோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயும் அந்த சாங் அது டெய்லியும் போடுவாளுங்க, பயப்பட மாட்டேன்டா என் புருஷன் நீதான்டா. ஆனா ஆல்பம் சாங்லாம் வந்து அது நான் காலேஜ் படிக்கும்போது கனவெல்லாம் கேட்டிருக்கேன் நிறைய. முட்டு முட்டு ஏய் டிஜே சாங்ஸ் எல்லாம் வந்து நல்லா இருக்கும்.
ம்.
அவரு அந்த முட்டு முட்டு கேட்டிருக்கேன். அப்புறம் இன்னொரு சாங் ஒண்ணு வருமே, எனக்கு ஒரு ஆசை, அப்புறம் தேன் குடிக்க, அதெல்லாம் அந்த மாதிரி ஆல்பம் சாங்னாலே அது ஒரு தனி வைப் தான்.
எனக்கு ரொமான்டிக் சாங்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுல வந்து அனல் மேலே பனித்துளி, வசீகரா சாங், அப்புறம்
ஆ ஆ வசீகரா. வசீகரா பிடிச்ச லைன் என்ன? இப்ப வந்து சில பேருக்குலாம் வந்து ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம் அது பிடிக்கும்.
வைக்குள் தூக்கம், அந்த சாங் தான், அந்த லைன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சில சமயம் விளையாட்டை உங்களுக்கு நீங்க கேட்டிருக்கீங்களா அந்த பாட்டு? உங்களுக்கு எந்த லைன் பிடிக்கும்?
எனக்கெல்லாம் அந்த அந்த பாட்டே பிடிக்காது.
வசீகரா பிடிக்காது. ஆமா, உங்களுக்கு பிடிக்காதுல்ல.
பிடிக்காது பிடிக்காது.
எனக்கு வந்து இந்த பாட்டு பிறை தேடும் இரவிலே கேட்டிருக்கீங்களா?
ம்.
அதுல வந்து இந்த இ- எ- இதுல கேட்கும்போது இந்த படத்துலயும் சரி இல்ல நம்ம கேட்கும்போது சில லைன்ஸ் கட் ஆயிருக்கும்.
கேட்டிருக்கேன்.
ஆனா அந்த ஃபுல் சாங்ஸ்ல பார்க்கும்போது இந்த ஒரு லைன் வரும். ஆஹ் நி- நிழல் தேடிடும் ஆண்மையும் நிஜம் தேடிடும் பெண்மையும் ஒரு போர்வையில் வாழும் இன்பம் தெய்வம் தந்த சொந்தமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வரும்.
ம் பெண்மையும்.
அது வந்து இந்த தனுஷ் தான் எழுதுனது அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்கும். அப்புறம் இன்னொன்னு ஆஹ்
ஆ, சைந்தவி சாங்.
எனக்கு இந்த காஞ்சனா படத்துல இருந்து காஞ்சனா டூல இருந்து ஒரு பாட்டு வரும்ல,
என்னது வாயா என் வீரா
வாயா.
ஆ அந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆஹ் இரண்டாம் உலகத்துல வந்துட்டு அந்த அதுல வர எல்லா சாங்குமே நல்லா இருக்கும். இந்த லவ் சாங் ஒண்ணு வரும். ஆஹ் அதுல வந்து ஒரு சில ஒரு லைன் வரும். ஆஹ் இதயம் இரண்டும் தூரம்தான், இதழ்கள் நான்கும் அருகில்தான், இதழ்கள் வழியே இதயம் தொடுவது காதலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் செம்மையா இருக்கும் அந்த லைனு. அதே மாதிரியே இந்த சாங் கேட்டிருக்கீங்களா? இது வந்து என்னோட ஃபேவரட் சாங்ல ஒண்ணு, மே மாசம் தொண்ணூத்தெட்டு. அந்த சாங்ல அது அந்த பாட்டை கேட்கும்போது எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து பொதுவாவே வந்து இந்த விமனோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு மென் எழுதுற சாங் இருக்கும்ல, அது மேல எனக்கு எப்பவுமே ஒரு எப்படி சொல்றது ரொம்ப பிடிக்கும். அதுல வந்து நிறைய லைன்ஸ் வந்து நிறைய இருக்கும். அந்த அந்த மே மாசம் தொண்ணூத்தெட்டு யாராவது கேட்காம இருந்தீங்கன்னா அந்த சாங்கை போய் கேளுங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இப்போ வந்து எல்லாரும் ஒரு பாட்டு பாடி இந்த பாட்காஸ்ட்டை முடிச்சுக்கலாம். சொல்லுங்க, நீங்க பாடுங்க ஸ்ரீ.
எனக்கு வந்து இரவாக நீ அந்த சாங் ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஓகே, சூப்பர் சாங் சொல்லுங்க.
அதுல வந்து இரவாக நீ நிலவாக நான் உறவாடும் நேரம் சுகம்தானடா, தொலையும் நொடி கிடைத்தேனடி இதுதான காதல் அறிந்தேனடி, இந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீங்க சொல்லுங்க. Very good. இப்ப சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க திவ்யா, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது ஒண்ணு பாடுங்க கேட்போம்.
எனக்கு வந்து லூசு பெண்ணே சாங் இருக்குல்ல,
ஐயோ, அது லிஸ்ட்ல எவ்ரி ஒன்ஸ் ஃபேவரட்டா?
அதுல அதுல வந்து பாதி லைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நடுவுல வர லைன், உனக்கே என்னை கொடுக்க நினைத்து மனசை நான் அனுப்பினேன், அந்த சாங் இருக்கும்ல, ஆ அந்த லைன் ஃபுல்லா
ஆ சொல்லுங்க. ஆமா ஆமா ஆமா. வழி போல பாட்டெழுத வழி.
எழுத எனக்கு தெரியலையே.
உங்களுக்கு பிடிச்ச lyrics ரைட்டர் யாரு? எனக்கு வந்து வாலி, வைரமுத்து, கண்ணதாசன், அது அதுவும் தத்துவ பாடல்லாம் அடிச்சுக்கவே முடியாது அவரெல்லாம்.
கண்ணதாசன் சொல்லுங்க.
ஆனா இப்ப வந்து என்னன்னா நம்ம கிட்ட நேரம் பத்தாமையா இருக்கிறதுனால நம்ம இதெல்லாம் டீடைலிங்கா அதுக்குள்ள போக முடியல. நெக்ஸ்ட் பார்ட் டூ கண்டிப்பா நம்ம போடுறோம் இதுக்கோசரம். ஓகேவா? ஓகே,
ஓகே.
ஓகே ஓகே,
உங்க பொன்னான நேரங்களை வந்து எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks Sri and Divya.
okay okay, நன்றி நன்றி.
Okay, வணக்கம்.
நன்றி.
நன்றி.
வணக்கம்.